அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு செய்யும் பக்தர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில தெய்வங்களை நம்ம ஒரு குறிப்பிட்ட வேண்டுதல் நிறைவேறுவதற்காக தான் வழிபாடு செய்வோம். ஆனால் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகப்பெருமான நம்ம சகல விதமான காரிய நிவர்த்திக்கும் வந்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமைன்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமையினால சொல்லலாம். அதே போல் திதின்னு பார்க்கும்போது சஷ்டி திதியை வந்து சொல்லலாம். நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது அவர் அவதரித்த விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இது மாதிரியெல்லாம் நம்ம வழிபாடு செய்யலாம். ஆனால் மிகப்பெரிய வழிபாட்டுக்கு உரிய நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது கந்த சஷ்டி நாட்களை வந்து சொல்லலாம். இது எப்போது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் சஷ்டி திதி வரும் இல்லையா, வளர்பிறை சஷ்டி, அந்த நாளில் தாங்க வரும். இப்போது நம்ம விரதம் இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இருபத்தி ஒரு நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க. சில பேர் பதினோரு நாட்கள், சில பேர் ஆறு நாட்கள், சில பேர் அந்த கந்த சஷ்டி நடக்கிற அந்த சூரசம்ஹாரம் நடக்குது பார்த்தீங்களா, அந்த ஒரு நாள் மட்டும் கூட விரதம் இருப்பாங்க. இப்போ இந்த பதிவில் உங்களுக்கு நான் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய முறை குறித்தும் எப்போருந்து தொடங்கினா நாற்பத்தி எட்டு நாட்கள் வரும் என்பது குறித்தும் வந்து சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தயாராகிக்கோங்க. இப்போ நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படிங்கும்போது நீங்கள் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி தொடங்கினா சரியாக இருக்கும். ஏன்னா நமக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி அப்படிங்கும்போது சூரசம்ஹார விழாவானது இருக்குது. அப்போ செப்டம்பர் பத்து அப்படிங்கும்போது தொடங்குனீங்கன்னா அக்டோபர் இருபத்தி ஏழுங்கும்போது நமக்கு நாற்பத்தி எட்டாவது நாட்காக வந்து அமைஞ்சிரும். இப்போ விரதம் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, கண்டிப்பாக மாலை போடணுமா, செருப்பு போடலாமா அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகங்கள் வரும். இது குறித்து ஏற்கனவே சென்ற ஆண்டே நான் தெளிவான விளக்கத்தோட வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். முடிஞ்சால் அந்த வீடியோனுடைய லிங்க் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா ஒரு சில ரூல்ஸ் வந்து அதில் தெரியும். ஏன்னா தேதி தான் மாறுமே தவிர ரூல்ஸுங்கிறது எப்போதுமே காமனாக தான் வரும். சரி, இப்போ வந்து பேசிக்கான சில விஷயங்கள் வந்து இதில் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி வந்து இது தொடங்குதுன்னு சொல்லிட்டேன் இல்லையா, இந்த நாளில் நீங்கள் முருகப்பெருமான் படம் வச்சுருந்தா தொடச்சி தூய்மைப்படுத்திக்கோங்க. அதே போல் விக்கிரகம் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அன்றைக்கி உங்களால் முடிஞ்ச பொருட்களால் எளிமையாக அபிஷேகம் செய்யுங்க. வேல் வச்சுருந்தாலும் அபிஷேகம் செய்யுங்க. அதே போல் முருகப்பெருமானுக்கு ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுட்டு செவ்வரளி பூக்களோ இல்லை உங்களுக்கு என்ன பூக்கள் கிடைக்குமோ அந்த பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதே போல் ஏதாவது ஒரு எளிமையான நிவேதனமாவது நீங்கள் வைங்க. இப்போது தினந்தோறுமே நம்ம அபிஷேகம் செய்யணுமா, படத்தை துடைக்கணுமான்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. முதல் நாள் அந்த மாதிரி செய்யுங்க. நடுவில் நடுவில் இந்த செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இது மாதிரியெல்லாம் வரும் இல்லையா, அந்த சமயத்தில் நீங்கள் அபிஷேகம் செய்கிறது, படத்தை தூய்மைப்படுத்துறது அப்படின்னாவே போதும். அடுத்தது காலையில் கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்யுங்க.
அதே போல் மாலை நேரத்துலையும் விளக்கேற்றலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு நேரமும் ஏற்றுவது சிறப்பு. ஒரு சில சகோதரிகள் வந்து வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வர மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் அவங்கெல்லாம் ஒரு நேரமாவது, அதாவது காலையோ அல்லது மாலையோ ஏதாவது ஒரு வேளையாவது நீங்கள் விளக்கேற்றுங்க. அதே போல் தினமும் பூ வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ செவ்வரளி பூக்கள் ஓரளவுக்கு வாங்கி வச்சிட்டிங்கன்னா தினம் ஒரு ஒரு பூவாவது நம்ம சாமிக்கு வைக்கலாம். அப்படி பூவே எதுவும் கிடைக்கலனாலும் ஏதாவது இலைகள் வந்து வைங்க. மருதாணி இலைகள் அல்லது செம்பருத்தி இலைகள் இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு வழிபாடு செய்யலாம். ஆனால் காஞ்சு போன பூவோட அப்படியே வந்து படத்தையோ விக்கிரகத்தையோ வந்து நீங்கள் விட்டுறக்கூடாது. அது போல் நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது தினம் வைக்கணுமானா தினமும் நீங்கள் விசேஷமாக செஞ்சு வைக்கணுன்ட்டு இல்லை. ரெண்டு பேரிச்சம்பழம், பாதாம், முந்திரி, இல்லைன்னா உலர் திராட்சை நீங்கள் வைக்கலாம். பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி வீட்டில் என்ன இருக்கோ அதை நீங்கள் வச்சிங்கன்னாவே முருகப்பெருமான் வந்து அன்போடு அதை ஏற்றுக்குவார். விரதம் இருக்கிறதுலே பார்த்திங்கன்னா நிறைய முறைகள் இருக்குது. இந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் ஒரு நேரம் மட்டும் உணவு எடுத்துக்கிட்டும் விரதம் இருப்பாங்க. ஒரு வேளை மட்டும் உணவை தவிர்த்தும் வந்து விரதம் இருப்பாங்க. அதே போல் மிளகு மட்டும் சாப்பிட்டும் விரதம் இருப்பாங்க. இளநீர் குடித்து விரதம் இருப்பாங்க. பால், பழம் இந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க. அது அவங்கவுங்களுடைய உடல்நிலையை பொறுத்து, சரிங்களா? உங்களை நீங்கள் ரொம்ப வருத்திக்கிட்டெல்லாம் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நீங்கள் உண்மையான பக்தியோடு இருந்தீங்கன்னா விரதம் இல்லாமல் வழிபாடு செஞ்சாலுமே உங்களுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும். அடுத்து இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் வீட்டில் அசைவம் செய்யாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஒருவேளை உங்கள் குடும்பத்தில் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அசைவம் செய்ய சொல்லுவாங்க அப்படின்னா நீங்கள் செஞ்சு வேணால் கொடுங்க. ஆனால் நீங்கள் வந்துட்டு அதை சாப்பிடாம இருந்துக்கோங்க. அடுத்தது அசைவம் செஞ்ச அன்னைக்கு நீங்கள் வீடெல்லாம் வந்துட்டு தொடச்சி விட்டுட்டு தலைக்கு குளிச்சுட்டு தீபம் ஏற்றுவதற்கான வேலைகளில் ஈடுபடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நாட்களில் ஏதாவது பெரிய காரியத்துக்கு போகலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இறப்பு நடந்த வீட்டுக்கு போகலாமா அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமானது போயே ஆகணும் அப்படிங்கும்போது நீங்கள் போய் தான் ஆகணும். போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டு குளிச்சுட்டு வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதன் பிறகு நீங்கள் விளக்கு வந்து ஏற்றுங்க. அடுத்து நடுவில் பீரியட்ஸ் ஆனால் எப்படி பூஜை செய்கிறதுன்னு ஒரு சந்தேகம் வரும். இந்த மாதிரி இருக்கிறவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கணவர்கிட்டயோ குழந்தைக்கிட்டேயோ சொல்லி நீங்கள் தீபம் ஏற்றுங்க. நீங்கள் மனதுக்குள்ளே வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் வந்து நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும், அதாவது விரதம் இருந்து வழிபாடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா தாம்பத்தியத்தில் வந்து ஈடுபடக்கூடாது. நீங்கள் குழந்தை பேருக்காக வேண்டிக்கிட்டாலுமே இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் வந்து பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறது அப்படிங்கிறது அவசியம். அடுத்து பெட்டில் படுக்கலாமா பாயில் படுக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். இப்போ வந்து நீங்கள் பாயில் படுத்து தூங்குறதுனால தூங்கலாம், இல்லைன்னா அந்த பாய்க்கு மேலே பெட்ஷீட் வந்து நீங்கள் ஒன்று புதுசாக வாங்கி கூட அதை விரித்து விட்டு படுத்துக்கலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. தரையில் படுக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு விரிப்பு விரிச்சே நீங்கள் வந்து படுத்துக்கலாம். அடுத்தது மாலை கண்டிப்பாக அணியணுமா அப்படின்ட்டு மாதிரி எல்லாம் கேட்பீங்க. மாலை வந்து அணிவது உங்களுடைய விருப்பம். சில பேர் மாலை அணியாமல் கூட விரதம் வந்து இருப்பாங்க, சரிங்களா? மாலை அணியிற மாதிரி இருந்ததுன்னா இந்த செப்டம்பர் பத்தாம் தேதியே உங்கள் ஊரில் முருகப்பெருமான் கோவில் இருந்ததுன்னா அங்கே அர்ச்சகர் இருப்பாங்க பாருங்கள், அவங்கக்கிட்ட நீங்கள் போய் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டிங்கன்னா அவங்க சொல்கிற முறைப்படி நீங்கள் எல்லாம் பண்ணும்போது அவர் நல்லபடியாக முருகப்பெருமானை வேண்டி உங்களுக்கு வந்து மாலையை வந்து அணிவிச்சிருவார். இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது செப்பல் போடலாமான்னு கேட்டிங்கன்னா செருப்பு போடாமல் நடக்கிறது அப்படிங்கிறது இன்றைய காலகட்டத்தில் வந்து முடியாது. ஏன்னா அத்தனை கழிவுகள் இருக்குது இந்த பூமியில். அதெல்லாம் மிதிச்சுட்டு நம்ம உடம்புக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த தோலான செருப்பு இருக்கும் இல்லையா, அதாவது இந்த மாட்டு தோல் இதிலெல்லாம் செய்வாங்க இல்லையா, அந்த மாதிரி தோல் செருப்பு யூஸ் பண்ணாமல் ரப்பர் செருப்பு வந்துட்டு நீங்கள் வாங்கி இந்த விரத நாட்களில் வந்து போட்டுக்கிறது அப்படிங்கிறது ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து ஒரு சில வீடுகளில் அம்மா ரெண்டு பெண் குழந்தைகள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. மாற்றி மாற்றி பீரியட்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கும். அந்த சமயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த பீரியட்ஸ் ஆனவங்க மட்டும் இந்த பூஜை ரூம் பக்கம் வராமல் இருந்தால் போதும். மற்றவங்க எப்பவும் போல் வீடு தொடச்சி விட்டுட்டு அன்றைக்கி விளக்கேற்றி வச்சு நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். இந்த நாற்பத்தி எட்டு நாட்களுமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தினமும் ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், கந்தகுரு கவசம், சண்முக கவசம் இதெல்லாம் வந்துட்டு மொபைலில் போட்டு கேட்டுக்கிறதோ இல்லை உங்களுக்கே தெரிஞ்சால் பாடுறதோ நல்ல பலனை வந்து கொடுக்கும். எதுவுமே உங்களுக்கு வசதி இல்லை, அதெல்லாம் கேட்கவும் முடியாது, எனக்கும் ஒன்றும் தெரியாது அப்படிங்கும்போது நீங்கள் ஓம் முருகா ஓம் முருகா அப்படிங்கிற மந்திர வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கோடான கோடி பலன் வந்து கிடைக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் விரதம் இருக்கணும் அப்படிங்கும்போது நீங்கள் செப்டம்பர் பத்தாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி நிறைவு செஞ்சுக்கலாம். அதே போல் வெறும் ஆறு நாள் மட்டும் விரதம் இருப்பாங்க. அதாவது அந்த தான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஆறு நாள் விரதம் இருக்கணும்னு விரும்புகிறவங்க இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ஏழாம் தேதி அப்படிங்கும்போது முடிச்சுக்கலாம். அதாவது இந்த இருபத்தி ரெண்டுங்கிறது பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபத்தி ரெண்டு, சரிங்களா? அடுத்து இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி தொடங்குனீங்க அப்படிங்கும்போது கரெக்டாக உங்களுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் விரதமும் இருபத்தி ஏழாம் தேதிங்கும்போது சரியாக வரும். அடுத்து ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு விரதம் வந்து வழிபாடு செஞ்சுக்கலாம். ஓரளவுக்கு நான் எல்லாமே தெளிவாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்னும் உங்களுக்கு ஏதாவது இது சம்மந்தமான குழப்பங்கள் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கத்தை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.